Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல territorial army படைப்பிரிவில் அதிகாரியாக சேர்றது எப்படின்றது ஒரு டீட்டெயில் காணொலியாக பார்க்க போகிறோம். பல பேருக்கு இது சம்மந்தம் இல்லாமல் இருக்கலாம். வயது மூத்தவர்கள், ரிட்டையர்ட் ஆனவங்க, இல்லை சின்ன வயசு பசங்க, பல வகையில் நீங்கள் இருக்கலாம், வெளிநாட்டில் இருக்கலாம். மறக்காமல் 18 வயதுலேருந்து 42 வயது இருக்கக்கூடியதா ஆடியன்ஸ், நம்மளுடைய ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும், நீங்கள் கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணாலும் சரி, அரசு நிறுவனங்களில் ஒர்க் பண்ணாலும் சரி, நீங்கள் காவல்துறையில் இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பை நான் உங்ககிட்ட விட்டுட்டு இப்போ இந்த டீட்டெயிலை நம்ம பார்க்கலாம். டெரிட்டோரியல் ஆர்மியில் சேர்றதுக்கான, அதிகாரியாக சேர்றதுக்கான நோட்டிஃபிகேஷன் 12ஆம் தேதி மே அன்று அறிவிக்கப்பட்டுச்சு. பட் நம்ம ஆப்ரேஷன் சிந்தூர் அது சம்மந்தப்பட்ட பதிவுகள் தொடர்ந்து பிஸியாக இருந்ததுனால அதை பண்ண முடியல. ஸோ இன்றைக்கி நம்ம பண்ணுறோம் அதை. மொத்தம் 19 வேகன்சிஸ், 18 ஆண்களுக்கு, 1 வந்து பெண். இப்போது இதோட கண்டிஷன்ஸ் என்னென்ன அப்படின்றத பார்க்குறோம். முதல்ல நீங்கள் ஒரு இந்திய குடிமகனாக இருக்கணும். என்ஆர்ஐயாக இருந்தால் நீங்கள் இதில் வந்து அப்ளை பண்ண முடியாது. ரெண்டாவது ஏஜ் லிமிட் அப்படின்றது 18 வயதில் ஆரம்பித்து 42 வயது வரைக்கும். ஸோ இந்த 42 வயது அப்படின்றது 10 ஜூன் 2025 அன்று நீங்கள் 42 வயதுக்கு கம்மியாக இருக்கணும். 42 வயதுக்கு 43வது வயதுக்கு நீங்கள் போகக்கூடாது. ஸோ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படின்றது இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ரெக்கக்னைஸ்டு யூனிவர்சிட்டியில் நீங்கள் ஒரு டிகிரி வாங்கியிருந்தால் போதும். அது இன்ஜினியரிங்காக இருக்கலாம், இல்லை ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸாக இருக்கலாம், இல்லை எம்ஏவாக இருக்கலாம், எம்டெக்காக இருக்கலாம். டிப்ளமோ கண்டிப்பாக இதில் குவாலிஃபை ஆகாது. ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். பட் உங்களுடைய ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் மற்றும் மென்டல் ஃபிட்னஸ் இது ரெண்டுமே இராணுவத்தில் சேர போகிறீங்க அப்படின்றதுனால நிச்சயமான அதுக்கு ஒரு ஹை ஸ்டாண்டர்ட்ஸ் நிச்சயமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு பகுதி நேர வேலைவாய்ப்பு. இது மினிமம் நீங்கள் வருஷத்துக்கு 2 வருஷம் போய் நீங்கள் இராணுவத்தில் அதிகாரியாக சர்வ் பண்ணிட்டு வரலாம். ஸோ அந்த கண்டிஷன் இருக்கிறதுனால கெயின்ஃபுல்லி எம்ப்ளாய்டு அப்படின்ற ஒரு முக்கியமான கிரைட்டீரியா வச்சுருக்காங்க. நீங்கள் ஒரு தனியார் நிறுவனத்திலேயோ இல்லை ஒரு அரசு நிறுவனத்திலேயோ இல்லை ஒரு அரசு சார்ந்த நிறுவனத்திலேயோ இல்லை நீங்கள் ஒரு செல்ஃப் எம்ப்ளாய்டாவோ இல்லை நீங்கள் ஒரு விவசாயியாவோ எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு முழு நேர வேலை அப்படின்றது இருக்கணும். இந்த இடத்துல நீங்கள் அதிகாரியாக போய் பணிபுரியும் போது வருஷத்துக்கு மினிமம் 2 மாதம் நீங்கள் அங்கே பணிபுரியணும். 6 மாதம் இருக்கிறதுனால இருக்கலாம், 10 மாதம் இருக்கிறதுனால இருக்கலாம், ஒரு வருடம் இருக்கிறதுனால இருக்கலாம். உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் மெரிட் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு உங்களோட உயர் அதிகாரிகள் அதை டிசைட் பண்ணுவாங்க. இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படின்றது 20 ஜூலை 2025 அப்படின்ற தேதி அன்னைக்கு வச்சுருக்காங்க. இதோடைய கடைசி தேதி அப்ளிகேஷனுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 ஜூன் 25. ஸோ தேர்வோட நோட்டிஃபிகேஷன் 12 மே 2025. தேர்வு விண்ணப்பத்தை ஆன்லைனில் பூர்த்தி செய்கிறதுக்கான கடைசி நாள் 10 ஜூன் 2025. ஆன்லைன் தேர்வு 20 ஜூலை 2025. இந்த டேட்டை மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இதோட அப்ளிகேஷன் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு 10ஆம் தேதி ஜூன் நைட்டு 12 மணிக்குள்ளே இந்த அப்ளிகேஷன் நீங்கள் ஆன்லைனில் பண்ணணும். தயவு செய்து இதில் புரோக்கர்ஸு நான் வேலை வாங்கி தரேன் இந்த மாதிரியான இந்த எதையுமே நம்பாதீங்க. எனக்கே நீங்கள் பல பேருக்கு யாருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் சரி, யாருக்குமே எந்த தலையீடும் இதில் பண்ண முடியாது. ஆன்லைனில் www.indianarmy.nic.in இந்த இடத்துல மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். அதில் போய் மட்டும் பண்ணுங்கள், வேறு எங்கேயும் பண்ணாதீங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் அநேகமாக இருக்கக்கூடிய மாநில தலைநகர் எல்லாத்துலேயுமே எக்ஸாமினேஷன்ஸ்க்கான சென்டர் இருக்கும். சென்னை, பெங்களூர், கொச்சி, நம்மளுடைய தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய ஹைதராபாத் போன்ற எல்லா தலைநகரங்கள்லையும் இந்த ஆன்லைன் எக்ஸாம் அப்படின்றது இருக்கும். இதை சிபிடி அப்படின்னு சொல்லுவாங்க, கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்னுவாங்க. 2 மணி நேரம் இந்த தேர்வு நடக்கும். இதில் சப்ஜெக்ட்ஸ் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு பார்ட் 1 ரீசனிங் எபிலிட்டி 25 மார்க், 25 கொஸ்டின் 25 மார்க். ஸோ ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க். அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்ட் 2ல எலிமெண்ட்ரி மேத்தமெட்டிக்ஸ், உங்களுடைய +2, 10th, 11th, +2 இந்த பேசிக் மேத்தமெட்டிக்ஸில் நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த தேர்வு உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஸோ மேத்தமெட்டிக்ஸ் அப்படின்ற கணக்குக்கு 25 மார்க், ஜென்ரல் நாலேஜ் பொது அறிவுக்கு 25 மார்க், அதன் பிறகு இங்கிலீஷ் 25 மார்க். ஸோ ரீசனிங் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், காம்படிஷன் எக்ஸாமில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். உங்களுக்கு கம்ப்ளீட் ஸ்டடி மெட்டீரியல் இதே இணையதளத்தில் நாங்கள் கீழே கொடுக்குற டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அந்த இணையதளத்தில் போனீங்கன்னா அரசாங்கமே டைரெக்டாக கொடுக்குறாங்க. 1900 ரூபாய் 2000 ரூபாய்க்குள்ள தான் அதோட புக்கோட ரேட்டு. நீங்கள் அந்த புக்கை வாங்கி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா அதுவுமே இருக்கும், உங்களுக்கு ஃபேராக பார்க்கலாம். So part 1 reasoning 25 mark, part 2 elementary mathematics 25 mark, part 2 GK general knowledge 25 mark, part 4 English 25 mark. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டாண்டர்ட்ஸ் இந்த எஜுகேஷன், அதாவது மெட்ரிகுலேஷன் லெவலில் இருக்கக்கூடிய 10th, +1, +2 இதில் நீங்கள் ஓரளவுக்கு தெளிவாக இருந்தீங்கனாலே இந்த தேர்வை உங்களால் ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். இப்போ ரீசனிங்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் த சீக்வன்ஸ்னு சொல்லுவாங்க. ஒரு சீக்வன்ஸ் இருக்கும், 1, 7, 11, அடுத்தது என்ன, அந்த மாதிரியான கேள்விகள். அடுத்தது பார்த்தீங்கன்னா லாஜிக்கல் கன்க்ளூஷன், அப்புறம் வந்து நம்பர்ஸு, ஸ்டேட்மெண்ட்டு, ஃபிகர்ஸு, லெட்டர்ஸ், இந்த மாதிரியான இதுவெல்லாம் வரும். இதுக்கு தேர்வு நீங்கள் நிறைய ஆன்லைனில் எக்கச்சக்கமான ஆப்ஸ் இருக்குது, யூடியூப்பில் ஃப்ரீயாக வீடியோஸ் இருக்குது, நீங்கள் பார்த்து பண்ணலாம். அரித்மெட்டிக் எடுத்தீங்க அப்படின்னா number system, integral, rational, real numbers, fundamental operations, addition, subtraction, multiplication, division, square root, decimal, fraction, HCF, LCM எல்லாமே பேசிக் மேத்தமெட்டிக்ஸ் தான் இருக்கும். ரொம்ப பெரிய லெவலில் நீங்கள் அலட்டிக்க தேவையில்ல. அல்ஜிப்ரா இருக்கும், ட்ரிக்னாமெட்ரி இருக்கும், ஜாமெண்ட்ரி இருக்கும், மென்சுரேஷன் இருக்கும், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கும். இதுதான் மேத்தமெட்டிக்ஸோடைய இது. ஜிகே நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ஜிகே பற்றி பெருசாக கவலைப்பட தேவையில்ல. கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றது மெயின். ரெண்டாவது நம்மளுடைய ஜனநாயகம், நாடு ஜனநாயகம்னா என்ன, ஜுடிஷியரினா என்ன, அட்மினிஸ்ட்ரேஷன்னா என்ன, கான்ஸ்டியூஷன்னா என்ன, யாருக்கு என்ன பவர் இருக்குது, இந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஜென்ரல் நாலேஜில் வரும். இந்தியாவோட அண்டை நாடுகள், நம்மளுடைய உறவு எப்படி இருக்குது, நம்மளுடைய தூண்கள், அதாவது நம்மளோட ஜனநாயக தூண்கள், இந்த நாடு எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது போன்ற அளவுக்கு உங்களுக்கு அதை பற்றி உங்களுக்கு அவேர்னஸ் இருந்துச்சுன்னா போதும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ். அதுவுமே பார்த்தீங்கன்னா 10th +1 +2 ஒரு நல்ல தெளிவாக கம்யூனிகேட் பண்ணுறதுக்கான உங்களுடைய வேர்ப், நவுன், அட்ஜெக்டிவ் போன்ற இந்த மாதிரியான விஷயங்கள் ஃபுல்லாக இங்கிலீஷில் வரும். ஸோ மொத்தம் 100 மார்க்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸாமுக்கு 2 மணி நேரம் சென்ட்ரலில் போய் நீங்கள் ஆன்லைனில் எக்ஸாம் எழுதுவீங்க. கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் இது. இதில் 100க்கு எவ்வளோ நீங்கள் அதிகமாக எடுக்கிறீங்களோ, இதில் வந்து குவாலிஃபிகேஷன் கட் ஆஃப் கிடையாது. நீங்கள் 100க்கு 98 எடுத்தீங்கன்னா உங்களுடைய செலெக்ஷன் சான்சஸ் வந்து பெட்டராக இருக்கும். ஏன்னா ஆல் இண்டியா லெவலில் பெரிய காம்படிஷன் வந்து நிச்சயமாக இருக்கும் அதில். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தப்பான ஆன்சர் எழுதுனீங்கன்னா 0.33 மார்க்ஸ் கம்மி பண்ணுவாங்க. நெகட்டிவ் மார்க்கிங் நம்ம சொல்லுவோம். ஒரு ஆன்சரை கரெக்டாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 1 மார்க் கிடைக்கும். நீங்கள் ஒத்த இரட்டையாக பிடிக்கிறேன்னு சொல்லி தப்பாக போட்டு அந்த ஆன்சர் தப்பாச்சு அப்படின்னா 0.33 மார்க்ஸ், 0.33 மார்க்ஸை வந்து கம்மி பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் அப்படின்றது ஆன்லைனில் நான் சொன்ன இணையதளத்தில் மட்டும் 500 ரூபா மட்டும் நீங்கள் கட்டினா போதும், இந்த அப்ளிகேஷன் உங்களால் பண்ண முடியும். நீங்கள் அப்ளை பண்ணலாம். indianarmy.gov.in, indianarmy.nic.in அப்படின்ற இணையதளத்தில் போய் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நைட்டு பண்ணுங்கள். ஏன்னா கொஞ்சம் டிராஃபிக், வெப்சைட்டோட டிராஃபிக் வந்து கிளியராக இருக்கும். உங்களுடைய ப்ரௌசர்ஸில் அந்த கேஷ் மெமரின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் ரெடியாக வச்சுக்கிட்டு உங்களோட ஐடி ப்ரூஃப், ஆதார் போன்ற எல்லாத்தையும் நீங்கள் ரெடியாக PDF ஃபைலில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் ஃபோட்டோ உட்பட எல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து இது பண்ணலாம். ஒன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் அப்ரூவ் ஆன பிறகு ஆன்லைன்லேயே உங்களுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட் ஒரு PDF ஃபைலாக வந்துடும். அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அந்த 20ஆம் தேதி ஜூலை அன்றைக்கி எக்ஸாம் நடக்கும்போது அந்த தேர்வு மையத்துக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா ஹெல்ப்லைன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. அதில் காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் உங்களோட ஹெல்ப்லைன் மூலிமா நீங்கள் பேசி என்ன பிரச்சனை வருதுன்றதை பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா செலெக்ஷன் ப்ராசஸ். ஸோ செலெக்ஷன் ப்ராசஸில் இந்த தேர்வு அப்படின்றது ஃபஸ்ட்டு லெவல் ஆஃப் என்ட்ரன்ஸ். இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டில் நீங்கள் கிளியர் பண்ணணும். அப்போது நீங்கள் கிளியர் பண்ணணும். இப்போ 18 பேர் அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு 1000 பேர் அளவுக்கு இன்டர்வியூ கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு 1000த்தில் இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் இப்பொழுதே நீங்கள் பயிற்சிகளை ஆரம்பிங்க. 3லேருந்து 4 மணி நேரம் இதற்காக நீங்கள் டெய்லி கொடுக்கணும். அதுக்கு மேலே கொடுத்தீங்கன்னா இன்னும் பெட்டர், உங்களோட தேர்வு வாய்ப்புகள் அப்படின்றது ரொம்ப அதிகமாகும். நான் ஏதோ பண்ணுறேன், இதையும் ட்ரை பண்ணி பார்க்குறவன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாதீங்க தயவுசெய்து. காம்படிஷன் இருக்குது. இந்திய இராணுவத்தில் அதிகாரியாக போகணும் அப்படின்றதுக்கு கடுமையான மெரிட் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் மனசில் கொண்டு அதுக்கு உண்டான ப்ரிப்பரேஷன் ஆரம்பிங்க. இதற்கு பிறகு உங்களுக்கு வந்து ரெண்டு விதமான அடுத்த கட்டத்தோட டெஸ்ட் இருக்குது. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா 2 ஸ்டேஜ் செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. அதில் personality test, first intelligence test, அப்புறம் பர்சனாலிட்டி டெஸ்ட். உங்களுடைய இன்டெலிஜென்ஸ் எந்த அளவுக்கு நீங்கள் புத்தி கூர்மை உள்ளவர்கள், அதே மாதிரி உங்களுடைய சைக்காலஜிக்கல் அனாலிசிஸ், நீங்கள் ஒரு தனிப்பட்ட நபராக யார், நீங்கள் உங்களால் ஒரு டீமில் வேலை செய்ய முடியுமா, இராணுவம் போன்ற ஒரு கடுமையான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல உங்களால் இயல்பாக ஒர்க் பண்ண முடியுமா, எந்த அளவுக்கு நீங்கள் எஃபெக்டிவாக இருப்பீங்க, உங்களுடைய லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் என்ன, தலைமை பண்பு என்னன்னா, இதுக்கு நீங்கள் பெரிய லெவலில் ப்ரிப்பேர் பண்ண தேவையில்லை. ஒரு 2 நாள் 5 நாளுக்குள்ள உங்கள் பர்சனாலிட்டியை மாற்ற முடியுமா அப்படின்னா முடியாது. ஸோ இது வந்து நம்ம எஸ்எஸ்பி சர்வீஸ் செலெக்ஷன் போர்டில் நடக்கும். தென்னிந்தியாவில் இது பார்த்தீங்கன்னா பெங்களூரில் இருக்குது, பிரிகேட் ரோடில் இருக்குது. அதே மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் சர்வீஸ் செலெக்ஷன் போர்டு அலகாபாத்தில் இருக்குது, போபாலில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு வந்து நீங்கள் தேர்வு கிளியர் பண்ணும்போது அவங்க இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. அதற்கான பயண செலவு, அங்கே தங்கக்கூடிய செலவு, உங்கள் உணவு எல்லாத்தையுமே வந்து இராணுவம் பார்த்துக்கும். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து சைக்காலஜிக்கல் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் இன்டெலிஜென்ஸ் டெஸ்ட்டு. இந்த சைக்காலஜிக்கல் டெஸ்ட்டு, இன்டெலிஜென்ஸ் டெஸ்ட்டில் முதல் நாள் அன்னைக்கு நீங்கள் சைக்காலஜிக்கல் டெஸ்ட்டில் கிளியர் பண்ணாதான் அடுத்த 4 நாட்கள் உங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் டெஸ்ட்டில் அவங்க உள்ளே கூப்பிட்டு போவாங்க. ஸோ முதல்ல தேர்வில் வெற்றி பெறவங்களுக்கு இன்டர்வியூ கால். இன்டர்வியூ கால் அப்படின்றது 5 நாள் இந்த இன்டர்வியூ நடக்கும். அந்த 5 நாளில் ஃபர்ஸ்ட் நாள் வந்து சைக்காலஜிக்கல் டெஸ்ட்டு. அந்த டெஸ்ட்டில் யார் தேர்வு பெறாங்களோ அவங்கள அடுத்த 4 நாள் இன்டெலிஜென்ஸ் டெஸ்ட்டு, குரூப் டாஸ்க் நிறையா இருக்குது. சர்வீஸ் செலெக்ஷன் போர்டு பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். அதில் போய் கடைசியாக அவங்க வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு 1 லட்சம் பேர் தேர்வு எழுதுறாங்கன்னா அதுலேருந்து ஒரு 1000லேருந்து 1500 பேர் அவங்க இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. அந்த 1500 பேர் இன்டர்வியூவில் அந்த ஃபர்ஸ்ட் நாள் ஸ்க்ரீனிங் சைக்காலஜிக்கல் டெஸ்ட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 10% தான் எடுப்பாங்க. ஸோ அந்த 10% அப்படின்றது ஒரு பேட்சில் ஒரு 500 300 பேர் வந்து அந்த ஃபர்ஸ்ட் நாள் அப்பியர் ஆகிறாங்க செலெக்ஷனுக்கு அப்படின்னா அதுலேருந்து ஒரு 30லேருந்து 40 பேர் தான் எடுப்பாங்க. அவங்க அந்த 5 நாள் இன்டர்வியூ கிளியர் பண்ணுவாங்க. அந்த 5 நாள் முடிஞ்ச பிறகு அதுலேருந்து ஒருத்தர் இல்லைன்னா அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 2 பேர் ஒரு இன்டர்வியூவில் ஒரு பேட்சுக்கு அவங்க எடுப்பாங்க. ஸோ இதுதான் கடுமையான தேர்வு முறை. இந்திய இராணுவத்தில் நீங்கள் அதிகாரியாக சேரணும் அப்படின்னா இது யூபிஎஸ்சியை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. இதில் வந்து உங்களுடைய பர்சனாலிட்டி, உங்களுடைய தேசப்பற்று, நீங்கள் யார், உங்களுடைய தலைமை பண்பு என்ன, உங்களுக்கு தலைமை அதிகாரியாக இருக்கிறதுக்கான குவாலிட்டிஸ் உங்கள்கிட்ட இருக்கா. ஏன்னா நீங்கள் நாளைக்கு ஒரு யுத்த சூழ்நிலை வரும்பொழுது உங்களை நம்பி ஒரு 30 வீரர்கள் 50 வீரர்கள் உங்களை கூட வருவாங்க. அந்த 50 வீரர்களை வழிநடத்தக்கூடிய தகுதி இருக்கா அப்படின்றது தான் இங்கே டெஸ்டோடைய மெயின் அப்ஜெக்டிவே. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்பி டெஸ்ட்டில் கிளியர் பண்ண பிறகு ஃபைனலாக அங்கே 5வது நாள் ஒரு இன்டர்வியூ நடக்கும். போர்டு இன்டர்வியூ அப்படின்வாங்க. ஒரு போர்டு பிரசிடென்ட், மூத்த ராணுவ அதிகாரி, ஒரு போர்டு உட்காந்து அவங்க உங்களை நேர்காணல் எடுப்பாங்க. அந்த நேர்காணலுக்கு பிறகு நீங்கள் அந்த 5 நாள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்றத பொறுத்து ஒரு மார்க் ஒன்று போடுவாங்க. நீங்கள் தேர்வில் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க, இது ரெண்டுத்தையும் சேர்த்து கடைசியாக ஒரு மெரிட் லிஸ்ட் வரும். நீங்கள் இன்டர்வியூவும் கிளியர் பண்ணியிருக்கலாம், நீங்கள் எக்ஸாம் நல்ல மார்க் எடுத்திருக்கலாம், ஆனால் இது ரெண்டையும் சேர்த்து நீங்கள் மெரிட்டில் வரணும். அந்த மெரிட்டில் இருக்கவங்க தான் அடுத்தது ட்ரைனிங் கூப்பிடுவாங்க. ட்ரைனிங் எடுத்தீங்க அப்படின்னா டிஏ ரூல்ஸ் படி இந்த ட்ரைனிங் அப்படின்றது ப்ரீ கமிஷன் ட்ரைனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது 6 மாதத்துக்கான pre commission training. Indian military academy Uttarakhand மாநிலத்தில் இருக்கக்கூடிய தேராதூன் IMAல இந்த ட்ரைனிங் வந்து உங்களுக்கு கொடுக்கப்படும். ட்ரைனிங் கொடுத்து முடித்த பிறகு நீங்கள் அதிகாரியாக ஒரு லெப்டினண்ட்டாக 2 ஸ்டார் உங்கள் ஷோல்டரில் இருக்கக்கூடிய ஒரு லெப்டினண்ட்டாக நீங்கள் வந்து கமிஷன் ஆவீங்க. நீங்கள் லெப்டினண்ட்டாக கமிஷன் ஆகும் பொழுது உங்களுக்கு வருடத்துக்கு 2 மாதம், நீங்கள் ஒரு வருடத்தில் நீங்கள் டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் வந்து ஒரு விவசாயியாக இருக்கீங்க, இல்லை நீங்கள் வந்து ஒரு தொழில் முனைவராக இருக்கீங்க, நீங்கள் எது வேணா இருங்க. ஆனால் ஒரு 2 மாதம் அப்படின்றது உங்களுக்கு அங்கே போய் நீங்கள் ட்ரைனிங் எடுக்கணும், பணிபுரியணும். 6 மாதமும் இருக்கலாம். இப்போ நான் வந்து எனக்கு பிஸ்னஸ் இருக்குது, நான் இங்கே 4 மாதம் என் பிஸ்னஸ் இருந்தால் போதும், நான் 8 மாதம் தேசப்பணிக்காக நான் போகிறேன் அப்படின்றவங்க நீங்கள் 8 மாதமும் கண்டினியூ பண்ணலாம். ஆனால் மினிமம் 2 மாதம் இருக்கணும். உங்களுடைய தனியார் நிறுவனமாக இருந்தாலும் இந்த 2 மாதத்தில் உங்களை போகக்கூடாதுன்னு அவங்க சொல்ல முடியாது. ஏன்னா இது தேசப்பணி, அதுக்கு ஒரு தனி ப்ரொவிஷன் இருக்குது. 2 மாதம் நீங்கள் லாஸ் ஆஃப் பே எடுத்துக்கிட்டு கூட நீங்கள் இங்கே வரலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் ஆஃப் சர்வீஸுக்கு நம்ம வருவோம். So 2 months annual training every year. Embodiment இல்லை அப்படின்ற போது 6 months in training year, April to மார்ச்சுக்குள்ளே நீங்கள் 6 மாதம் நீங்கள் பணி புரிஞ்சுட்டு வரலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபுல் டைம் கரியரோ இது ஒரு பென்ஷனபிள் இதுவோ கிடையாது. இது தேசத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு 42 வயது உள்ளவர்களுக்கு வரைக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க. இராணுவத்தில் பணி செய்யணும், அந்தந்த சின்ன வயசில் மிஸ் பண்ணவங்களுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இது. நீங்கள் எவ்வளோ சர்வீஸ் போடுறீங்களோ, அதாவது பென்ஷனபிள் சர்வீஸ் அப்படின்றது 20 வருடம். இப்போ 20 வருடத்தில் இவங்க நீங்கள் மாத கணக்காக எடுத்துங்க, நாள் கணக்காக எடுத்துங்க. ஸோ 365 நாள் நீங்கள் 3 வருஷத்தில் சர்வ் பண்ணுறீங்க, அப்போ 4 மாதம் நான் இருக்கேன் அப்படின்னா அந்த சர்வீஸை டோட்டல் பண்ணி அவங்க பார்ப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ரேங்க் ஸ்ட்ரக்சர், 2 வருடம் நீங்கள் தொடர்ந்து சர்வ் பண்ணீங்க அப்படின்னா லெப்டினன்ட்லேருந்து நீங்கள் கேப்டன் ஆவீங்க. 6 வருடம், அதாவது நீங்கள் மாத கணக்கில் வச்சுக்கோங்க, ஒரு வருடம்ன்றதை 12 மாதமாக வச்சுக்கோங்க. ஸோ 60 மாதம் உங்கள் சர்வீஸ் முடிஞ்ச பிறகு நீங்கள் மேஜர் ஆவீங்க. 13 வருடம் சர்வீஸ் முடிஞ்ச பிறகு நீங்கள் லெப்டினன்ட் கர்னல் ஆவீங்க. 26 வருடம் சர்வீஸ் முடிஞ்ச பிறகு நீங்கள் கர்னல் ஆவீங்க. அதுக்கப்புறம் பிரிகேடியர் ஆவீங்க. இதுதான் இதோடைய கரியர் பாத். இப்போ லெப்டினன்ட் அப்படின்றது பே கிரேட் லெவல் 10 அப்படின்னு சொல்லுவாங்க. கேப்டன் வந்து 11A, 10A, major வந்து 11. அந்த பே கிரேட் வந்து அப்படியே போகும். நம்மளுடைய இந்திய இராணுவத்துக்கும் டெரிட்டோரியல் இராணுவத்துக்கும் ஒரு டிஃப்ரென்ஸும் கிடையாது. ஒரு இந்திய இராணுவ அதிகாரிக்கு என்னென்ன பே அண்ட் பர்க்ஸ், அலவன்சஸ், அவங்களுக்கு உண்டான சலுகைகள் என்ன, உங்களுடைய இன்சூரன்ஸில் ஆரம்பித்து எல்லாமே இதுலேயும் அப்படியே சேம் தான். ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பார்ட் டைம் ஆர்மி, அது உங்களுக்கு ஃபுல் டைம் ஆர்மி. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் என்னென்ன ஐடி ப்ரூஃப்லாம் கொடுக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். என்னென்ன ப்ரூஃப் கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணணும். டவுன்லோட் பண்ணி உங்களுடைய சொந்த கையெழுத்து, நல்லா ஞாபகம் வைங்க, உங்களுடைய சொந்த கையெழுத்தில் நீங்கள் ஃபில் பண்ணணும். ரெண்டாவது உங்களுடைய educational qualification 10th +2 degree certificate original நீங்கள் ஸ்கேன் பண்ணி அட்டாச் பண்ணணும். மூணாவது ஐடி ப்ரூஃபு.
Voter ID, PAN, passport, driving licence, Aadhaar ஏதாவது ஒன்று. Proof of residential address, ration card இல்லை உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது அதுனா அதை இது பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆஃப் ஏஜ், அது உங்களோட 10th +2 mark sheet இருந்தால் போதும். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நேம் கரெக்ஷன் இருக்குது, என் பேரை நான் மாற்றிருக்கேன் அப்படின்னா அந்த கெசட் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் இப்போ 10th சர்டிஃபிகேட்டில் ஒரு பேர் இருக்குது, டிகிரி சர்டிஃபிகேட்டில் வேறு பேர் இருக்குது, நடுவில் நீங்கள் வந்து பேர் கரெக்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அதற்குண்டான கெசட் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் வந்து அட்மிட் பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா latest income proof from the authority, இது உங்களோட ஐடி ரிட்டர்ன் சப்மிட் பண்ணிங்கன்னா போதும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அட்மிட் கார்டு, இதில் இருக்கக்கூடிய அந்த நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடிய அரசாங்கம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அட்மிட் கார்டு. செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருக்கிறவங்க நீங்கள் சொந்தமாக ஒரு அஃபிடவிட் பண்ணணும். நான் என்னோட சுய தொழில் செய்கிறேன், நான் கார் மெக்கானிக்காக இருக்கிறேன், இல்லை நான் கார் ஷோரூம் வச்சுருக்கேன், ஏதோ ஒரு தொழில் நான் பண்ணுறேன், விவசாயியாக இருக்கேன், எனக்கு நிரந்தர வருமானம் இருக்குது, நான் அன்எம்ப்ளாய்டாக இல்லைன்னு சொல்லி நீங்களே ஒரு செல்ஃப் அஃபிடவிட் சைன் பண்ணி நீங்கள் அதில் சைன் பண்ணணும். ஒரு அஃபிடவிட் எடுத்து நீங்கள் ஸ்டாம்ப் பேப்பர் போட்டு சைன் பண்ணணும். வேறு யாருக்கும் நீங்கள் போய் சைன் வாங்கணுன்றது அவசியம் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் மத்திய அரசாங்கத்தில் இருக்கீங்க, மாநில அரசாங்கத்தில் நீங்கள் காவல்துறையில் இருக்கீங்க, இல்லை சுகாதாரத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஹெட் ஆஃப் the department, உங்களோட டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட சாங்ஷன் வாங்கிக்கிட்டு, இப்போ உதாரணத்துக்கு தமிழக காவல்துறையில் ஒருத்தர் கான்ஸ்டபிளாக இருக்காரு, இல்லை ஒருத்தர் எஸ்ஐயாக இருக்காரு அப்படின்ற போது அவர் அவருடைய உயர் அதிகாரியான எஸ்பி இல்லை அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஐஜி அவர்கள்கிட்ட நான் இந்த பணிக்கு போகிறேன், எனக்கு இந்த இதுக்கு அப்ளிகேஷனுக்கு என்னுடைய சுப்பீரியருடைய ஒப்புதல் இருக்குது அப்படின்றத நீங்கள் இது பண்ணணும். இது வெறும் அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு மட்டும். பேங்க்ஸில் வேலை செய்றீங்கனாலும் இது உங்களுக்கு அப்ளிக் ஆகும், ரயில்வேல வேலை செய்றீங்கன்னா உங்களுக்கு அப்ளிக் ஆகும். தனியார் நிறுவனங்களை வேலை செய்கிறவங்களுக்கு, சுய தொழில் செய்கிறவங்களுக்கு இது தேவை கிடையாது. இப்போ இந்த சர்டிஃபிகேட் என்ன கொடுக்கணும் அப்படின்றது இந்த அப்ளிகேஷன் லிங்க்லேயே இருக்குது. அந்த அப்ளிகேஷனோட லிங்க் நம்ம இதில் கொடுத்துருக்கோம், நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், மறக்காமல் போய் பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக தெரியும். இப்போ அடுத்தது உடல் தகுதி, மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஒரு டீட்டெயில்டு சப்ஜெக்ட், டீட்டெயிலாக இதில் இருக்குது. உங்களை இருக்கக்கூடிய மருத்துவர்கிட்ட பக்கத்தில் இருக்க மருத்துவர் உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருக்குது, நான் குவாலிஃபை ஆகிறேனா இல்லையா அப்படின்ற போது இது நம்ம சொல்கிறது கரெக்டாக இருக்காது. பட் அந்த மெடிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் என்ன இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்டை அதையும் லிங்க்ல கொடுக்குறேன். அதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கங்க. இல்லை உங்களுக்கு சம்மந்தமாக ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா உங்களுடைய மருத்துவர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ப்ராப்ளம் எனக்கு இருக்கா இல்லையான்றதை செக் பண்ணிக்கங்க. ஏன்னா இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப கடினமான சூழ்நிலைகளில், ரொம்ப கடினமான வேலைகளை தேச பாதுகாப்பில் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால உங்களுடைய உடல் தகுதி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கணும். ஸோ என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம்.
டியூமர் இருக்கக்கூடாது, சிஸ்ட் இருக்கக்கூடாது, சைனஸ் இருக்கக்கூடாது, ஃபிஸ்டுலா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நோய்கள் உங்களுக்கு இருக்கக்கூடாது, ஹைப்பர் ஹைப்போ பிக்மெண்டேஷன் இந்த மாதிரியான இது இருக்கக்கூடாது, தோல் வியாதி, நெடுநாள் இதை தீராத தோல் வியாதி இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடாது, ஹெர்னியா இருக்கக்கூடாது உங்களுக்கு, பெரிய தழும்புகள், அதாவது முகத்தை வந்து சிதைக்கக்கூடிய அளவுக்கான தழும்புகள் இருக்கக்கூடாது, ஆர்ட்ரியோவீனஸ் மால்ஃபங்க்ஷன் அப்படின்றது இது எல்லாமே நீங்கள் மருத்துவர்கிட்ட கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய முகத்தில் அசிமெட்ரி, கண் வந்து மாறு கண்ணாக இருக்கிறது, கலர் பிளைண்டாக இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடாது. உங்களோட விஷன் அப்படின்றது ரொம்ப தெளிவாக இருக்கலாம். நீங்கள் கண்ணாடி கூட போடலாம், ஆனாலும் உங்களுக்கு விஷன் தெளிவாக இருக்கணும். லாசிக் சர்ஜரி பண்ணியிருக்கீங்கன்னா ஒரு ஒரு வருடத்துக்கு முன்னாடி பண்ணிருக்கணும். எல்லாமே டாக்குமெண்ட் நீட் டீட்டெயில்டாக நீங்கள் உள்ளே போய் படித்து பாருங்கள். 8 பேஜ் இருக்குது, அது பாதி உங்களுக்கு புரியும். புரியாத விஷயத்தை தயவுசெய்து கூகுள் பண்ணி பார்க்காதீங்க, ஒரு மருத்துவர்கிட்ட மட்டும் போய் கன்சல்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலர் பிளைண்ட்னஸ் இருக்கக்கூடாது, டனல் விஷன் இருக்கக்கூடாது, ஹியரிங் இம்பேரிமெண்ட் காது கேளாமை அப்படின்றது இருக்கக்கூடாது, ஸ்பீச்சில் ஏதாவது ஸ்டாமரிங் வருது, நம்ம திக்கு வாயின்னு சொல்லுவோம், அதை ஸ்டாமரிங்னு சொல்லுவோம், அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடாது. பெரிய லெவலில் உங்களுக்கு பாடியில் டிஃபார்மிட்டிஸ் இருக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஹார்ட் சம்மந்தமாக, பிளட் சம்மந்தமாக ஜெனிட்டல் கான்ஜெனிட்டல் டிசார்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஹைப்பர் டென்ஷன், ரத்த கொதிப்பு நோய், இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு எதுவுமே இருக்கக்கூடாது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இம்யூனலாஜிக்கல் கண்டிஷன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஆட்டோ இம்யூன் பிளட் டிசார்டர் போன்ற நோய்கள் இருக்கக்கூடாது, டிஷ்யூ டிசார்டர் இருக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டைஜஸ்டிவ் சிஸ்டமில், அதாவது உங்களுடைய செரிமான பகுதியில் இருக்கக்கூடியது, லிவர், பேன்க்ரியாஸ் இந்த மாதிரி இடத்துல பெரிய டிசபிலிட்டியோ இல்லை ஒரு சர்ஜரி பண்ணி ஒரு கிட்னி ரிமூவ் பண்ணியிருக்கணும், அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடாது, பெரிய டிசீசஸ் இருக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜெனிட்டோ யூரினரி சிஸ்டம் இதில் மேல்ஃபார்மேஷனோ ஹைப்போட்ராஃபி, ஆர்த்தோட்ராஃபி போன்ற விஷயங்கள் வந்து இருக்கக்கூடாது. ஒரு வெனிரல் டிசீஸ், அதாவது பாலியல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து இருக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மென்டல் டிசார்டர்ஸ்ன்னு நம்ம சிலர் சொல்லுவோம், எபிலெப்சின்னு சொல்லுவோம், காக்காய் வலிப்பு நோய், இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே வந்து இருக்கக்கூடாது. யூரின் சம்பந்தப்பட்ட நோய்கள் அந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவும் இருக்கக்கூடாது. டிஃபார்மிட்டிஸ் இருக்கக்கூடாது. உங்களுக்கு அடிபட்டிருக்கலாம், ஃப்ராக்சராக இருக்கலாம். என் உடம்புல எனக்கு இது வரைக்கும் 10-15 ஃப்ராக்சருக்கு மேலே ஆயிருக்கு. பட் அதை வந்து உங்களுடைய அது சரியாகி உங்களுக்கு டிஃபார்ம் ஆகாமல் இருக்குது. இப்போ எங்கள் விரலில் நிறையா முறை ஃப்ராக்சராக இருக்குது, ஆனால் என் விரல் கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான உடற்தகுதிகளை அவங்க தெளிவாக வந்து பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த இடத்துல டீட்டெயில்டாக தலையிலிருந்து கால் வரைக்கும் என்னென்ன கண்டிஷன்ஸு, ஏதேது கண்டிஷன்ஸ் இருக்குன்றதை அவங்க சொல்லியிருக்காங்க. பற்கள் இத்தனை மினிமம் இருக்கணும் அப்படின்றது இருக்குது, டியூபர்குலோசிஸ் போன்ற நோய்கள் இருக்கக்கூடாது அப்படின்றது இருக்குது, ட்ரெம்மர்ஸு, ஸ்பீச் இம்பேர்மெண்ட், கை கால் உதறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஹைட்டு வெயிட்டு அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்களுக்கு 157 சென்டிமீட்டர் இருந்தால் போதும், பெண்களுக்கு 152 சென்டிமீட்டர் இருந்தால் போதும். அதுக்கு ப்ரொப்போர்ஷனேட்டாக உங்களுக்கு வந்து வெயிட் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் 168ன்னு வச்சுக்கோ, உங்களோட ஹைட் வந்து 168 சென்டிமீட்டர். உங்களுக்கு மினிமம் வெயிட் அப்படின்றது 50.5 கிலோ இருக்கணும். ஏஜ் வைஸாக மேக்ஸிமம் வெயிட் இப்போ 40 வயசு நீங்கள் கடந்திருக்கீங்கன்னா 70 கிலோ இருக்கலாம், 70 கிலோ வரைக்கும் இருக்கலாம். 30லேருந்து 40க்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா 66 இருக்கணும். ஸோ பேசிக்கலாக நீங்கள் வந்து ஃபிட்டாக இருக்கணும். தொப்பை இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். பட் இந்த இடத்துல நீங்கள் ஒரி பண்ணாதீங்க. இன்கேஸ் நீங்கள் ஓவர் வெயிட்டாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாத்துலேயுமே செலெக்ஷன் முடிக்கும் போது ஒரு 3 மாதம் உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. உடல் தகுதியை, உடல் எடையை குறைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக டைம் கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் பிஎம்ஐ அப்படின்றது 25க்கு கீழே இருக்கணும். வெயிஸ்ட் டு ஹிப் ரேஷியோ ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நம்ம எல்லாருமே பிரியாணின்றது அன்றாட உணவே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். So weight to hip ratio, உங்களுடைய இடுப்பளவு மற்றும் உங்களுடைய ஹிப் ரேஷியோ, இது பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு 0.9 இருக்கணும், பெண்களுக்கு வந்து 0.8 இருக்கணும். ரொம்ப சிம்பிள். உங்களோட வெயிஸ்ட் இடுப்பளவு அப்படின்றது உங்களோட ஹிப் சைஸை விட கம்மியாக இருக்கணும் அப்படின்றது அதோட மீனிங். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வெயிஸ்ட் சர்க்கம்ஃபரன்ஸ் ஆண்களுக்கு 90 சென்டிமீட்டர், பெண்களுக்கு 80 சென்டிமீட்டர். இதுதான் மெயின். இது இதில் அவங்க பிளட் டெஸ்ட்ல ஆரம்பிச்சு உங்களை தலையிலேருந்து கால் வரைக்கும் எல்லா மருத்துவ இதுவே அவங்க பண்ணுவாங்க. இது எப்போ நடக்கும் அப்படின்னா நீங்கள் 5வது நாள் இன்டர்வியூ, அந்த சர்வீஸ் செலெக்ஷன் போர்டை இன்டர்வியூ கிளியர் பண்ண பிறகு உங்களுக்கு ஒரு 3-4 நாட்கள் அங்கேயே தங்கி அங்கே இருக்கக்கூடிய மிலிட்ரி ஹாஸ்பிட்டலில் அங்கே இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ் அவங்க உங்களோட உடல் தகுதியை முழுசாக ஆராய்ந்து எல்லா விதமான டெஸ்ட்டும் எடுத்து எக்ஸ்ரேல ஆரம்பித்து செஸ்ட் எக்ஸ்ரேலேருந்து உங்களுடைய பிளட் டெஸ்ட்லேருந்து யூரின் டெஸ்ட்லேருந்து எல்லாத்தையும் எடுத்து கடைசியாக அவங்க உங்களை ஃபிட்டுன்னு சப்மிட் பண்ணுவாங்க, சர்டிஃபை பண்ணுவாங்க. அதன் பிறகு தான் நீங்கள் அந்த மெரிட் லிஸ்ட்டுக்குள்ளே வர முடியும். இன்கேஸ் அவங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருக்குது அப்படின்ற போது டிஆர் அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க, டெம்பரரி ரிஜெக்ஷன். உடல் எடை அதிகமாக இருக்குது, டெம்பரரி ரிஜெக்ஷன். ஓகே, அந்த டைமில் போகும்போது நீங்கள் ஏதோ பதட்டமாக இருக்கீங்க, அப்போ உங்களுக்கு வந்து பிபி அதிகமாக காமிக்குது, டெம்பரரி ரிஜெக்ஷன். நீங்கள் மீண்டும் அப்ளை பண்ணி அதை சரி பண்ணிவிட்டு நீங்கள் மீண்டும் வந்து பண்ணலாம். டேட்டூ ரொம்ப ரொம்ப முக்கியம். பெரிய பெரிய டேட்டூலாம் போட்டு போனீங்க அப்படின்னா இராணுவத்தில் அதை வந்து எடுக்கவே மாட்டாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள், எனக்கு தெரிந்த ஒரு நல்ல பிரைட் ஸ்டூடெண்ட், ஒரு பெண், அதாவது ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல எல்லாத்தையும் கிளியர் பண்ணி அது டேட்டூ அந்த குழந்தை வந்து பெருசாக போட்டிருந்ததுனால அதால் வந்து போய் சேர முடியல. ஸோ டேட்டூ அப்படின்றது மினிமலாக இருக்கலாம். அதுவுமே இந்த கண்டிஷன் இப்போ தான் ரிலாக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. தயவு செய்து இராணுவத்தில் சேரணும், காவல்துறையில் சேரணும்னு ஆசை இருக்கிறவங்க இந்த டேட்டூ பார்க்கலாம் எட்டி கூட பார்த்துறாதீங்க. ஸோ ஓவராலாக உங்களுக்கு இப்போ என்ன இது இருக்குது அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். லாசிக் சர்ஜரி கூட நீங்கள் பண்ணியிருக்கலாம். கான்டாக்ட் லென்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க. லாசிக் சர்ஜரி நீங்கள் பண்ணியிருக்கலாம். ஆனால் அதுக்கு ஒரு இது இருக்குது, அது தகுதி இருக்குது. இத்தனை வருடத்து ஒரு வருடம் கேப் இருக்கணும் அப்படின்ற போன்ற சில கண்டிஷன்ஸ் இருக்குது. 12 மாதம் கேப் இருக்கணும். அதாவது போன வருடம் நீங்கள் லாசிக் சர்ஜரி பண்ணி இந்த வருடம் நீங்கள் போய் அப்ளை பண்ணலாம், நீங்கள் அதுக்கு தேர்வுகள்லாம் இது பண்ணலாம். ஸோ மெடிக்கல் பொறுத்த வரைக்கும் நீங்களாக முடிவு பண்ணாதீங்க. நான் உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாஸ்டிவ் லிஸ்ட் தான் சொல்லியிருக்கேன். மருத்துவர்கிட்ட இந்த 8 பேஜ் டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போய் நான் இராணுவத்துக்கு அப்ளை பண்ண போகிறேன், எனக்கு அதுவுமே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மட்டும் போங்க. இல்லைன்னா நீங்கள் தேர்வு எல்லாம் கிளியர் பண்ணிட்டு போங்க. அங்கே ஏதாவது பெருசாக இருந்ததுன்னா அவங்களே வந்து நிச்சயமாக சொல்லுவாங்க. பட் சில பேருக்கு இதில் இருக்கக்கூடிய நோ அப்படின்ற இருக்கக்கூடிய நோய்கள், இந்த மாதிரி ஃபிஸ்டுலா இல்லை இந்த மாதிரி ஹைப்பர் டென்ஷன் இருக்குது, அவங்க தயவுசெய்து அப்ளை பண்ண வேணாம். ஏன்னா இது யாரையும் புண்படுத்துறதுக்காக இதுவும் கிடையாது. இராணுவம் அப்படின்றது உங்களோட எக்ஸ்ட்ரீம் மென்டல் ஃபிட்னஸ், உங்களுடைய உடற்தகுதி, உங்களுடைய மனத்தகுதி அப்படின்றது அதிகமாக வேணும். ஒரு பொன்னான வாய்ப்பு இந்திய இராணுவத்தில் அதிகாரியாக, அதுவும் பகுதி நேரத்தில் உங்களோட ஃபேமிலி லைஃப்பையும் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணாமல், உங்களுடைய தனிப்பட்ட தொழிலையோ இல்லை உத்தியோகத்தையோ காம்ப்ரமைஸ் பண்ணாமல் போகலாம். பல பேர் எனக்கு தெரிஞ்சு போயிருக்காங்க. பெரிய பெரிய அளவுக்கு அவங்களுக்கு வந்து கௌரவமும் அங்கீகாரமும் கிடைச்சிருக்கு. வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ பெரிய பண செல்வந்தராக ஆகலாம், நீங்கள் எவ்வளோ பெரிய கார் வாங்கலாம், பங்களா வாங்கலாம். ஆனால் இந்த இந்திய இராணுவத்தோட சீருடைய ஒரு நாள் நீங்கள் அணிந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உலகமே உங்கள் காலடி கீழ இருக்கக்கூடிய அந்த ஒரு ஃபீலிங் வரும், நிச்சயமாக வரும். உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். உங்களை எல்லாரும் நிமிர்ந்து பார்ப்பாங்க. இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. 18 வேகன்சிஸ் ஆண்களுக்கு, ஒரு வேகன்சி அப்படின்றது பெண். இது சம்மந்தமாக சீரியஸாக ப்ரிப்பேர் பண்ணணும், இதில் எனக்கு எல்லாம் தகுதியும் இருக்குது, நான் உயிரை கொடுத்து அடுத்த 20 நாள் நான் படித்து நான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன் அப்படின்றவங்க மட்டும் நம்மளோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் கமெண்ட்டில் வந்து உங்களுடைய நாங்கள் வந்து ஒரு கூகுள் ஃபார்ம் கொடுக்குறோம். சீரியஸாக இருக்கிறவங்க மட்டும், ஏன்னா என்னுடைய பணி சுமை மற்றும் என்னோட சக அதிகாரிகள் அவங்க எல்லாரும் வந்து உங்களுக்கு கோச்சிங் கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. பட் அவங்களுக்குமே நம்ம சீரியஸாக இருந்தால் மட்டும்தான் அவங்க நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி. ஏன்னா அவங்க அவங்களோட டைமை விட்டுட்டு வராங்க, நான் என்னோட டைம் விட்டுட்டு வரேன். அப்படிப்பட்டவர்கள் நீங்கள் சேருங்க. வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்குது இதில் அப்படின்ற போது அந்த இணையதளத்திலே பாருங்கள், இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் பாருங்கள். அதையும் தாண்டி டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நம்ம இது பண்ணுறோம். எல்லாத்தையுமே விளக்கியாச்சு. காணொலியை ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த டாக்குமெண்ட்டை படிச்சுட்டு அதுக்கப்புறம் சந்தேகம் கேளுங்க. நம்மளுடைய நேயர்கள் இராணுவ அதிகாரிகளாக வரணும். இந்த 18 வேகன்சியில் என்னோட ஒரு பேராசைன்னு சொல்லலாம், ஒரு 5 அப்படின்றது நம்மளோட எம்எம்கே குடும்பத்துலேருந்து வரணும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். உங்களுடைய இந்த தேர்வுக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள். இராணுவத்தில், டெரிட்டோரியல் இராணுவத்தில், ஆர்மியில் நீங்கள் ஒரு அதிகாரியாக வர்றதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை மனமாற பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.